இனிமைமிகு பாடல்கள் அதிகாரம் 5. என் தோட்டத்திற்கு நான் வந்துள்ளேன். என் தங்காய் மணமகளே, என் வெள்ளை போளத்தையும் நறுமணப் பொருளையும் சேகரிக்கின்றேன். என் தேனையும் தேனடைகளையும் உண்ணுகின்றேன். என் திராட்சை ரசத்தையும் பாலையும் பருகுகின்றேன். தோழர்களே உண்ணுங்கள், அன்பர்களே போதையேற பருகுங்கள். நான் உறங்கினேன், என் நெஞ்சமோ விழித்திருந்தது. இதோ என் காதலர் கதவை தட்டுகின்றார். கதவை திற என் தங்காய், என் அன்பே, என் வெண்புறாவே, நிறை அழகே. என் தலை பனியால் நனைந்துள்ளது. என் தலைமயிர் சுருள் இரவு தூறலால் ஈரமானது. என் ஆடையை களைந்து விட்டேன், மீண்டும் அதனை நான் உடுத்த வேண்டுமோ? என் கால்களை கழுவியுள்ளேன், மீண்டும் அவற்றை அழுக்குப்படுத்தவோ? என் காதலர் கதவு துளை வழியாக கையை விட்டார். என் நெஞ்சம் அவருக்காக துள்ளிற்று. எழுந்தேன் நான் காதலருக்கு கதவு திறக்க. என் கையில் வெள்ளைப்போளம் வடிந்தது. என் விரல்களில் வெள்ளைப்போளம் சிந்திற்று. தாழ்பாள்கள் பிடிகளில் சிதறிற்று. கதவை திறந்தேன் நான் என் காதலருக்கு. அந்தோ என் காதலர் காணவில்லை, போய்விட்டார். என் நெஞ்சம் அவர் குரலை தொடர்ந்து போனது. அவரை தேடினேன், அவரை கண்டேன் அல்லேன். அவரை அழைத்தேன், பதிலே இல்லை. ஆனால் என்னை கண்டனர் சாம காவலர். நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். அவர்கள் என்னை அடித்தனர், காயப்படுத்தினர். என் மேலாடையை பறித்து கொண்டனர். கோட்டை சுவரின் காவலர்கள் அவர்கள். எருசலேம் மங்கையரே, ஆணையிட்டு சொல்கிறேன், என் காதலரை காண்பீர்களாயின் அவரிடம் என்ன சொல்வீர்கள்? காதல் நோயுற்றேன் நான் என சொல்லுங்கள். பெண்களுக்குள் பேரழகியே, மற்ற காதலரினும் உன் காதலர் எவ்வகையில் சிறந்தவர்? இவ்வாறு எங்களிடம் ஆணையிட்டு கூறுகிறாயே, மற்ற காதலரினும் உன் காதலர் எவ்வகையில் சிறந்தவர்? என் காதலர் ஒளிமிகு சிவந்த மேனியர். பல்லாயிரம் பேர்களிலும் தனித்து தோன்றுவார். அவரது தலை பசும் பொன், தலைமுடி சுருள் சுருளாய் உள்ளது. கரும் காகம் போல் கருமை மிக்கது. அவர் கண்கள் வெண்புறாக்கள் போன்றவை. பாலில் குளித்து நீரோடையின் அருகில் கரையோரங்களில் தங்கும் வெண்புறாக்கள் அவை. அவர் கன்னங்கள் நறுமண நாற்றங்கால்கள் போல்வன. நறுமணம் அங்கே கமழ்கின்றது. அவருடைய இதழ்கள் லீலி மலர்கள். அவற்றினின்று வெள்ளை போளம் சொட்டு சொட்டாய் வடிகின்றது. அவருடைய கைகள் உருண்ட பொன் தண்டுகள். அவற்றில் மாணிக்க கற்கள் பதிந்துள்ளன. அவரது வயிறு யானை தந்தத்தின் வேலைப்பாடு. அதில் நீலமணிகள் பொதியப்பட்டுள்ளன. அவருடைய கால்கள் பளிங்கு தூண்கள். தங்க தளத்திலே அவை பொருந்தியுள்ளன. அவரது தோற்றம் லெபனோனுக்கு இணையானது. கேதுரு மரங்கள் போல் தலை சிறந்தது. அவரது வாய் இணையற்ற இனிமை. அவர் முழுமையும் பேருவகையே. எருசலேம் மங்கையரே, இவரே என் காதலர், இவரே என் நண்பர்.
பெண்களுக்குள் பேரழகியே, உன் காதலர் எங்கே போனார்? உன் காதலர் எப்பக்கம் திரும்பினார்? உன்னோடு நாங்களும் அவரை தேடுவோம். என் காதலர் தம் தோட்டத்திற்கும் நறுமண நாற்றங்கால்களுக்கும் போனார். தோட்டங்களில் மேய்க்கவும் லீலி மலர்களை கொய்யவும் சென்றுள்ளார். நான் என் காதலருக்குரியவள், என் காதலர் எனக்குரியவர். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். என் அன்பே, நீ திராட்சாவைப் போல் அழகுள்ளவள், எருசலேமைப் போல் எழில் நிறைந்தவள், போரணி போல் வியப்பார்வம் ஊட்டுகின்றாய். என்னிடமிருந்து உன் கண்களை திருப்பிக்கொள், அவை என்னை மயக்குகின்றன. கிலயாதிலிருந்து இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல். உன் பற்களோ குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன. அவையாவும் இரட்டை குட்டி போட்டவை. அவற்றுள் ஒன்றேனும் மலடு இல்லை. முகத்திரையின் பின்னிருக்கும் உன் கன்னங்கள் பிளந்த மாதுளம் பழத்திற்கு நிகரானவை. அரசியர் 60 பேர், வைப்பாட்டியர் 80 பேர், இளம் பெண்கள் எண்ணிறைந்தவர். என் வெண்புறா அழகின் வடிவம் அவள் ஒருத்தியே, அவள் தாய்க்கும் அவள் ஒருத்தியே. அவளை பெற்றவளுக்கு அவள் அருமையானவள். மங்கையர் அவளை கண்டனர், வாழ்த்தினர். அரசியரும் வைப்பாட்டியரும் அவளை புகழ்ந்தனர். யாரிவள்? வைகறை போல் தோன்றும் திங்களைப் போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, போரணி போல் வியப்பார்வம். யாரிவள்? வாதுமை சோலைக்குள் சென்றேன், பள்ளத்தாக்கில் துளிர்த்தவற்றை பார்க்க போனேன். திராட்சை பூத்து விட்டதா என்றும் மாதுளைகள் மலர்ந்து விட்டனவா என்றும் காண சென்றேன். என்னவென்றே எனக்கு தெரியவில்லை. மகிழ்ச்சியில் மயங்கினேன். இளவலருடன் தேரில் செல்வது போல் நான் உணர்ந்தேன். திரும்பி வா, திரும்பி வா சூலாமியலே, திரும்பி வா, திரும்பி வா, நாங்கள் உன்னை பார்க்க வேண்டும். இரண்டு பாசறைகள் நடுவில் ஆடுபவளைப் போல் சூலாமியலை நீங்கள் ஏன் நோக்க வேண்டும்? அரசிள மகளே, காலணி அணிந்த உன் மெல்லடிகள் எத்துணை அழகு! உன் தொடைகளின் வளைவுகள் அணிகலனுக்கு இணை, கைதேர்ந்த கலைஞனின் வேலைப்பாடு. உன் கொப்பூழ் வட்ட வடிவ களம், அதில் மதுக்கலவைக்கு குறைவே இல்லை. உன் வயிறு கோதுமை மணியின் குவியல், லீலிகள் அதை வேலியிட்டுள்ளன. உன் முலைகள் இரண்டும் இரு மான்குட்டிகள் போன்றவை, கலைமானின் இரட்டை குட்டிகள் போன்றவை. உன் கழுத்து தந்தத்தினாலான கொத்தளம் போன்றது. உன் கண்கள் எஸ்போனின் குளங்கள் போன்றவை.
பத்திரப்பீம் அருகின் வாயிலருகே உள்ள குளங்கள் போன்றவை. உம் மூக்கு லெபனோனின் கோபுரத்திற்கு இணை, தமஸ்கு நகர் நோக்கியுள்ள கோபுரத்திற்கு இணை. உன் தலை கார்மேல் மலை போல் நிமிர்ந்துள்ளது. உன் கூந்தல் செம்பட்டு போன்றது. அதன் சுருள்களுள் அரசனும் சிறைப்படுவான். அன்பே, இன்பத்தின் மகளே, நீ எத்துணை அழகு, எத்துணை கவர்ச்சி! இந்த உன் வளர்த்தி பேரீச்சைக்கு நிகராகும். உன் முலைகள் இரண்டும் அதன் குலைகளாகும். ஆம், பேரீச்சையின் மேல் நான் ஏறுவேன், அதன் பழக்குலைகளை பற்றிடுவேன் என்றேன். உன் முலைகள் திராட்சை குலைகள் போல் ஆகிடுக. உன் மூச்சு கிச்சிலி போல் மணம் கமழ்க. இதழ்களுக்கும் பற்களுக்கும் மேலே மென்மையுடன் இறங்கும் இனிமைமிகு திராட்சை ரசம் போன்றவை உன் முத்தங்கள். நான் என் காதலர்க்குரியவள், அவர் நாட்டம் என் மேலே. என் காதலரே வாரும், வயல்வெளிக்கு போவோம். மருத்தோன்றிகள் நடுவில் இரவை கழிப்போம். வைகறையில் திராட்சை தோட்டத்திற்கு போவோம். திராட்சை கொடிகள் துளிர்த்தனவா? அதிலிருக்கும் மொட்டுகள் விரிந்தனவா? மாதுளை மரங்கள் மலர்ந்தனவா என்று பார்ப்போம். அங்கே உம்மேல் என் காதலை பொழிவேன். காதற்கனிகளின் மணம் கமழுகின்றது, இனியது. அனைத்தும் நம் கதவருகில் உள்ளது. புதிதாய் பறித்தனவும் பல நாள் காத்தனவுமான பழங்களை என் காதலரே, உமக்கென்றே நான் சேர்த்து வைத்துள்ளேன். நீர் என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் அன்னையிடம் பால் குடித்தவராய் இருக்கலாகாதா? தெருவில் கண்டாலும் நான் உம்மை முத்தமிடுவேனே. அப்போது எவருமே என்னை இகழ மாட்டார். உம்மை என் தாய் வீட்டுக்கு கூட்டி வருவேன். எனக்கு கற்றுத்தந்தவளின் மனைக்குள் கொணர்ந்திடுவேன். மணமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன். என் மாதுளம் பழசாற்றை பருக தந்திடுவேன். இடக்கையால் அவர் என்னை தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக்கொள்வார். எருசலேம் மங்கையரே, ஆணையிட்டு கேட்கின்றேன், காதலை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? தானே விரும்பும் வரை அதை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? யார் இவள்? பாலைவெளியினின்று எழுந்து வருபவள், தன் காதலர் மேல் சாய்ந்து கொண்டு வருபவள் யார் இவள்? கிச்சிலி மரத்தடியில் நான் உம்மை எழுப்பினேன். அங்கேதான் உம் தாய் பேறுகால வேதனையுற்றாள். உம் நெஞ்சத்தில் இலச்சினை போல் என்னை பொறித்திடுக. இலச்சினை போல் உம் கையில் பதித்திடுக. ஆம், அன்பு சாவை போல் வலிமை மிக்கது. அன்பு வெறி பாதாளம் போல் பொறாதது. அதன் பொறி எரிக்கும் நெருப்பு பொறி. அதன் கொழுந்து பொசுக்கும் தீக்கொழுந்து. பெருங்கடலும் அன்பை அணைக்க முடியாது. வெள்ளப்பெருக்கும் அதை மூழ்கடிக்க இயலாது. அன்புக்காக ஒருவன் தன் வீட்டு செல்வங்களையெல்லாம் வாரி இறைக்கலாம். ஆயினும் அவன் ஏளனம் செய்யப்படுவது உறுதி. நம்முடைய தங்கை சிறியவள். அவளுக்கு முலைகள் முகிழ்க்கவில்லை. அவளை பெண் பேச வரும் நாளில் நாம் தங்கைக்காக என்ன செய்வோம்?
அவள் ஒரு மதிலானால் அதன்மேல் வெள்ளியரண் கட்டிடுவோம். அவள் ஒரு கதவானால் அதனைக் கேதுருப் பலகையால் மூடிடுவோம். நான் மதில்தான். என் முலைகள் அதன் கோபுரங்கள் போல்வன. அவர்தம் பார்வையில் நான் நல்வாழ்வு தருபவளானேன். பாகால் ஆமோன் என்னுமிடத்தில் சாலமோனுக்கு இருந்தது ஒரு திராட்சைத் தோட்டம். திராட்சைத் தோட்டத்தை அவர் காவலரிடம் ஒப்படைத்தார். அதன் கனிகளுக்காக எவரும் 1000 வெள்ளிக்காசு கூட தருவார். எனக்குரிய திராட்சைத் தோட்டம் என் முன்னே உள்ளது. சாலமோனே, அந்த 1000 வெள்ளிக்காசு உம்மிடமே இருக்கட்டும். 200 காசும் பழங்களை காப்போருக்கே சேரட்டும். தோட்டங்களில் வாழ்பவளே, தோழர் கூர்ந்து கேட்கின்றனர். உன் குரலை யான் கேட்கலாகாதோ? என் காதலரே, விரைந்து ஓடிடுக. கலைமான் அல்லது மரைமான் குட்டி போல நறுமணம் நிறைந்த மலைகளுக்கு விரைந்திடுக. இனிமை மிகு பாடல்கள்.